ஓம் சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்களுக்கு சென்னை மாருதி பாபாவின் இனிய வந்தனங்கள். நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? நலமும் வளமும் பெற்று பல்லாண்டுகள் வளமோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு இந்த காணொலியில நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னதான சிவம். அன்னதான சிவம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது பெருந்தலையூர் சர்க்குரு சாய்நாதர். ஆமாங்க, வேற எந்த கோயிலையும் நடக்காத அற்புதங்கள் அந்த கோயிலில் நடந்துகிட்டு இருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன் அந்த கோயில் திருப்பணி தடப்படும் பொழுது கோயில் நிர்வாகத்தை சேர்ந்தவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்க. ஐயா உத்தரவு கொடுத்தார் கொடி நட சொல்லி. ஐயாவுடைய கொடியானது அந்த ஸ்தலத்திலே நடப்பட்டது. உடனடியாக தடைப்பட்ட திருப்பணி நடந்தேறியது. கொரோனா லாக்டவுன் காலத்தில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக குறித்த நேரத்தில் நடைபெற்றது. அந்த அற்புதத்தை நடத்தி காட்டியவர் ஐயா ஆஞ்சநேய சுவாமி. வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சித்தராக பெருந்தலையூரில் சர்க்குரு சாய்நாதர் அருள்பாலிக்கிறார். அவரை சேவிக்கக்கூடிய வாய்ப்பு அதன் பிறகு ஓராண்டு கழிச்சு தான் அடியனுக்கு கிடைச்சிது. இன்று அன்னதான சிவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை புராணசாயி சொன்னாங்க. பெருந்தலையூர் சீரடி சாய்நாதரை காட்டி கொடுத்து அன்னதான சிவம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. இதோடைய விவரம் என்ன அப்படிங்கிறது எனக்கு உடனே புரியல. உடனடியாக அந்த கோயில் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுதுதான் நான் ஒரு செய்தி தெரிஞ்சுக்கிட்டேன். பல சன்னதிகளுக்கு நாம் போகிறோம், பல்வேறு கோரிக்கைகளோட போகிறோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேறிச்சுன்னா நாம் என்ன வேண்டிக்கிட்டோமோ என்ன விரும்பணுமோ அதை நாம் அங்கே காணிக்கையாக செலுத்துகிறோம். அதாவது துலாபாரம், முடிக்காணிக்கை, இந்த மாதிரிலாம். ஆனால் பெருந்தலையூரில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த கோரிக்கை வந்தாலும் சரி நடக்காது அப்படிங்கிறதையும் நடத்தி காட்டிக்கிட்டு இருக்கார். அது விதியானாலும் சரி, சதியானாலும் சரி, உடலானாலும் சரி, மனமானாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உபாதைகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உங்களை மீட்டெடுத்து உங்கள் கோரிக்கையை சிறப்பான முறையில் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கார் சாய்நாதர். அதுக்கு பிரதி உபகாரமாக அன்னதான சேவை அப்படிங்கிற ஒரு திட்டமானது அந்த கோயிலில் நடைபெறுது. ஆமாங்க, நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி அது நடக்கும் பொழுது அதுக்காக நீங்கள் எது வேணாலும் செலுத்தலாம். ஆனால் அந்த கோயிலுக்கான சிறப்பு அன்னதானம் மட்டுமே. அதுக்குன்னு லாப நோக்கு இல்லாமல் ஒரு சிறிய அளவில் கட்டணமும் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த காணொலியை கண்டுகிட்டு இருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய சாய் சொந்தங்கள் அத்துணை பேரையும் நான் அந்த சன்னதிக்கு வரவேற்கிறேன்.
ஈரோடு மாவட்டம் பெருந்தலையூர் கிராமம். அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சித்தராக சர்க்குரு சாய்நாதர் காட்சியளித்து உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார். அதுக்கு பிரதி உபகாரமா அன்னதானம் செய்யுங்க. வேற எந்த சன்னதியிலையும் நடக்காத ஒரு வித்தியாசமான அனுபவம். அங்க போய் பார்த்தீங்கன்னா நான் சொல்றது என்னங்கிறது உங்களுக்கே புரியும். இன்னைக்கு அந்த சன்னதி அன்னதான கூடம் கட்டுற இடத்துக்கு அடுத்த கட்ட நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்காக உபயதாரர்களையும் அவங்க வரவேற்கிறாங்க. இன்று வரை லாப நோக்கு இல்லாமல் முழுமையாக அன்னதான சேவை அப்படிங்கிறது அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. இந்த காணொளி வாயிலா நான் அந்த செய்தியை பதிவு பண்றேன். பிராணசாயியுடைய கட்டளை அன்னதான சிவம் பெருந்தலையூர் சர்க்குரு சாய்நாதர். அவசியம் எல்லாரும் ஒரு முறை அந்த கோயிலுக்கு வாங்க. சாய்நாதர்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. சிறப்பான முறையில் நடத்தி கொடுப்பார். அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அந்த கிராமத்தில் இன்னைக்கு வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா 300 பேருக்கு குறையாம சாப்பிட்றாங்க. காலையில் கக்கட ஆரத்தியில் ஆரம்பித்து இரவு ஆரத்தி வரை மிக சிறப்பாக நடக்குது. அப்படி ஒரு சன்னதி கொங்கு மண்டலத்திலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒரு முறை நேரில் போய் அந்த சன்னதியை பாருங்க. அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற நிகழ்வெல்லாம் உங்கள் கண் கொண்டு பாருங்க, உணருங்க. பாபா அந்த இடத்துல உயிரோட்டமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அன்னதான சிவம் பெருந்தலையூர் சர்க்குரு சீரடி சாய்நாதர் ஆலயம். அவசியம் இந்த காணொளி வாயிலா அத்துணை ஆன்மீக அன்பர்களையும் அந்த ஸ்தலத்திற்கு நான் அழைக்கிறேன். இந்த தகவலை இன்னைக்கு பதிவு பண்ண சொல்லி பிராணசாயியுடைய உத்தரவு, அன்னதான சிவம் அப்படிங்கன்னு. அதன் காரணமாக இந்த காணொளி பதிவு பண்ணியிருக்கேன். வரக்கூடிய காலங்களில் ஐயா ஆஞ்சநேய சுவாமியுடைய உத்தரவுக்கிணங்க பிராணசாயியுடைய வழிகாட்டுதலில் இன்னும் பல தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி, என்றும் உங்களோடு தான், உங்களுக்காக நான்.